அண்ணா வணக்கம் அண்ணா. என்ன கோயில் சோறாக்குமா?
தம்பி அது கொஞ்சம் பிந்தி போச்சு கோயிலுக்கு.
ம்
அப்போ பின்ன பண்ணி கொண்டு வந்து இதில் வச்சிருந்து சாப்பிட்டுன்னு இருக்கேன்.
ஆ என்ன என்ன பழக்க வழக்கம் விலங்குல? கோயில் சோறு சாப்பிட்றேன்டா கோயிலில் சாப்பிட்டு வர நான் வந்து இதில் கொஞ்சமாக பார்க்குறது சாப்பிட்றது.
இப்போ தம்பி தம்பி இப்போ நான் நான் இப்போ கோயிலாக நான் வளமையாக சாப்பிட்றேன் நான். ஆனால் பிந்திட்டு என்ற வெளிப்படாப்பா சாப்பாடை பண்ணி கொண்டு வந்து இதில் வச்சிருந்து சாப்பிட்றேன். அதில் என்னடாப்பா இப்போ இருக்குது?
அப்போ ஒவ்வொரு வெள்ளியும் செவ்வாயும் கோயிலுக்கு தான் போகிறதோ?
ஏன் கோயில் கோயிலுக்கு போய் சாப்பிட்டா என்ன?
இல்லை, கோயிலுக்கு போய் சாப்பிட்ற நீங்கள் ஒன்று கேட்டேன் நான். இதில் நான் தப்பாக ஒன்றும் கேட்கலையே. நீங்கள்
அது என்ன உங்க கேள்வி வந்து புள்ளையா கிடைக்கடாப்பா? என்ன செவ்வாய் பள்ளி கோயிலுக்கு தானே போகிறீங்களா? நாங்கள் சாப்பாடு கோயில் இல்லாமல் கோயிலுக்கு தெரிகிறோமே
இல்லை, நான் அதை நாங்கள் ரெண்டும் இல்லைன்னே. இப்போ கோயிலில் வந்து ஏன் வாங்க செவ்வாய் வெள்ளி இஞ்சி சாப்பாடு போடுறாங்க? பேசாமல் ஊரில் எவ்வளோ கோயில்கள் இருக்குது, பாவங்கள் இங்கேருந்து அங்கே எவ்வளோ சனம் கஷ்டப்பட சாப்பிட வழி இல்லாமல் இருக்குது, கொடுத்த உடனே நீங்கள் உங்களுக்கு சாப்பிட இல்லாமல் இருக்கிறீங்களா? நீங்கள் மான் மேலே இதுன்னு சொல்லி ஒரு நடுகளும் போட்டு தாக்குறீங்களானே?
என்ன
வசதியாக தானே இருக்கிறீங்க. நல்லா வெளிநாட்டில் கஷ்டப்படணும் யாரும் இருந்து பிச்சை எடுக்கணும் இல்லையே?
என்ன கோயிலில் சாப்பாடு போடுறவங்களே என்ன பிச்சைக்காரருக்கு போடுறாங்கடாப்பா? என்ன கதையடாப்பா?
அப்போ பிச்சைக்காரருக்கு இல்லையா? பிச்சை பிள்ளை உங்களுக்கு பிச்சைக்காரருக்கு இல்லையோ?
இங்கே பொறுவாரன் பொறுவாரன் நான் கேட்குறேன். இங்கே இங்கே சாப்பாடு போடாமல் அங்கே போடுங்கோ அங்கே போடுங்கோ அங்கே போடுங்கோன்னு சொல்கிறீங்கடாப்பா. ஏன்னா அங்கே எல்லாம் பிச்சைக்காரர் இருக்கணும். இங்கே வா, தானம் இது அன்ன தானம். தானம் செய்கிறவன் அவன் வந்து தனக்கு விரும்பின இடத்துலாண்டாப்பா செய்வான். அங்கேயும் செய்வான் இங்கேயும் செய்வான். ஒரு தானம் செய்ய தன்னை கண்ணுக்கு முன்னால் தானம் செய்தா தாண்டாப்பா அதுக்கு பெருமை. சரியோ? ஒருத்தன் சில நேரங்களில் தான் செய்த பாவங்கள் புண்ணியங்களுக்கு நினைச்சு கொண்டு ஒரு அன்னதானத்தை கொடுப்பான். அல்லது ஒரு தண்டை தகப்பன் செத்த திருநாளுக்கு ஒரு சாப்பாடை போடுறான்டாப்பா. அதை போய் நின்று நீங்கள் அங்கே செய்யலாம் தானே இங்கே செய்யலாம் தானே, அங்கே நீங்கள் என்ன செய்கிறீங்க கோயிலுக்கு? ஆ போட்டி போட்டுக்கொண்டு கோபுரம் தானே காட்டுறீங்க.
யார் போட்டி போடுறது விலங்குல?
இல்லை அங்கே அங்கே ஊரில் பார் எல்லா கோயிலையும் கட கட கடன்னு கோபுரம் தானே எழும்புது. ஒரு என்ன எழும்புது? வாசியால் எழும்புதோ, அல்ல ஒரு ரோட்டு கட்டுறாங்களோ, அல்லது ஆற்றின் ஒரு வீட்டை திருத்துறாங்களோ, அல்ல ஒரு விளையாட்டு கிரவுண்ட்ஸை சரி திருத்தி எங்களோட பிள்ளைகளுக்கு விளையாடுற கொடுக்குறாங்களோ? இல்லையே, எல்லாரும் கோயிலை தானே கட்டுறீங்க. பேருந்து என்ன போட்டி போட்டுக்கொண்டு
அப்போ உங்கள்கிட்ட நினைப்ப பார்த்தா அப்போ கோயில் அங்கே ஊரில் சனம் வந்து கோயிலில் சாப்பாடு போடுறீங்களன்றீங்களோ?
அடே சாப்பாடு போடுங்க. அப்போ அங்கே அங்கே இல்லை முழு பேரும் என்ன பிச்சை எடுத்தோம் அப்படின்னு நீங்கள் வந்து அப்படி கோயிலில் நீங்கள் சாப்பாடு போட்டால் அங்கே இப்போ ஒரு தரம் சாப்பாடுக்கு வழி இல்லாமல் இருக்கிறாங்களா? இல்லை இருப்பினம்.
அண்ணன் கொஞ்சம் நான் சொல்ல வந்த ஏதோ நீங்கள் தப்பாக புரிஞ்சு சொல்கிறீங்க, சரியோ?
ஆ
நான் கேட்க கேட்டது என்ன, வெளிநாட்டில் யாரும் சாப்பிட இல்லாமல் இருக்கணுமோ இல்லை இல்லோ கதை கொடுங்க முதல். ரெண்டாவது வந்து வெளிநாட்டில் கோயிலில் வந்து கட்டாயம் தானே போடணுமோ தேவையில்லோ என்ன ஓ பண்ணுறீங்க விலங்குல?
ஓ ஓ என்ன போடத்தானே வேணும் பேருந்து என்ன? அடப்பா இங்கே இங்கே வந்து சிலர் வந்துடாப்பா இருபது வருஷமாக வந்தவன் விசா இல்லாமல் இருக்கிறான். இருபது வருஷமாக வந்தவன் வீடு வாசல் இல்லாமல் இருக்கிறான். இருபது வருஷமாக இருந்தவன் கல்யாணம் இல்லாமல் இல்லாமல் இருக்கிறாங்கடாப்பா. இங்கேயும் வந்தால் எல்லாரும் க கஷ்டமாக தான் இருக்கிறான். இங்கே எல்லாரும் நல்லா இல்லை. சரியோ? இது போடுறது வந்து சாப்பாடு போடுறது வந்து ஒரு தானம்.
அதை நீ பிள்ளையா விளங்கி கொள்றியாடாப்பா?
பிள்ளைய வழங்கையில் முதல் நான் இப்போ நீங்கள் வந்து வீட்டில் சாப்பிட்றதுக்கும் கோயிலில் சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
சரி சரி சரி, நீ வீட்டை பொறுப்பாளன், நீ வீட்டை சாப்பிட போய் என்ன செய்றீன்னு என்ன கூட சொல்லுவான்.
பேசாம நீங்கள் வீட்டில் சாப்பிட்டு போகலாம் தானே. ம்
வீட்டை சாப்பிட போய் சாப்பாடு முடியும் வரைக்கும் அப்படி சாப்பிட்றேன்னு என்ன கூட சொல்லுவான்.
என்ன சும்மா வீட்டை போனோடனே சாப்பாடு கொண்டு வச்சோன்னா மனசி பேசி கொண்டு வந்து தந்து விட்டுரும். சாப்பிடக்க சும்மா இந்த கரண்ட் காசு கட்டையில், வாடகை காசு கட்டையில், பேங்க்கில் அந்த மைனஸ் இந்த மைனஸ் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை ஆயிரம் மண்டைக்கு ஓடும் தான். இதுக்கு என்ன செய்யறது? வீடுன்னா அப்படித்தானே. இதில் என்னென்ன சாப்பிடக்க அப்படித்தான் சொல்லி சாப்பிட்றது என்ன? சில சில வேளை ரெண்டாம் தரம் சாப்பிடவும் மாட்டோம், வச்சுட்டு கையை கழுவிட்டு வந்துடுவோம் தான்.
ஆ விளங்குது இல்லை? இப்போ நீ சாப்பிட்டதும் இந்த வயிற்றுல விட்டாடாப்பா. கோயிலுக்கு போனால் கோயிலுக்கு போய் பக்தி பரவசமாக கொஞ்ச நேரம் கும்பிட்டு எங்களோட பிரச்சனைகள் எல்லாம் மறைஞ்சு, சரியோ, இந்த உடம்பு வந்து அப்படியே இழகி எங்களுடைய மனநிலையை நாங்கள் அப்படியே ஒருநிலைப்படுத்தி ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கோயிலில் குந்தி இருந்துட்டு ஒரு நாலு வே சோறை எடுத்து சாப்பிட்டா அது போய் விட்டுற மாதிரியடாப்பா, கொண்டு முட்டாது. சரியோ, இந்த கொஞ்சம் சாப்பிட்றா.
சரி சரி வேண்டாம். ஏ உங்களுக்கு என்ன வீட்டில் உங்களோட மனுஷ பிள்ளைகள் பேசுகிற இல்லையோ இப்படி கோயில் போய் சாப்பிட்றதுக்கு?
ஆ இது என்ன இதேண்டாப்பா பிறகும் பாருப்பா. ஏ என்ன கோயிலில் சாப்பிட்டா என்ன என்ன நான் கேட்குறேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை கோயிலில் சாப்பிட்றதால உங்களுக்கு என்னடாப்பா பிரச்சனை?
இதில் ஒரு மாதிரி இருக்கண்ணே. நீங்கள் கோயிலாம் போய் நடுவிலும் செவ்வாயும் பள்ளியும் கோயிலுக்கு போய் சாப்பிட்றேன்னாக்க ஒரு மாதிரி கிடக்கு. அதான் அவ்வளோதான் சும்மா கேட்டது, மற்ற ஒன்றும் இல்லை.
தம்பி அஞ்சு அங்கே ஒரு மாதிரியும் இல்லையடா தம்பி. இந்த இந்த சாப்பாடு இருக்குல்லோ, இது வந்தடாப்பா ஒரு தானம், தானம் தான்டாப்பா, அது வேறு ஒன்றும் இல்லை இதில். அது அதில் போய் கோயிலில் சாப்பிட்றாலே எங்களுக்கு கொஞ்சம் சுவன் சுவாத்தியமாக இருந்தால் கொஞ்சம் நேரம் சாப்பிட்றோம், அவ்வளவுதான், வேறு ஒன்றுமே இல்லையடாப்பா. இது என்னடாப்பா நீங்கள் அதை போய் நின்று குதக்கமாக செவ்வாவளி ஏன் போய் சாப்பிட்றீங்க, செவ்வாவளி ஏன் போய் சாப்பிட்றீங்கன்னு கேட்டு நிற்கிறீர்கள். ஆ உனக்கு விரும்பினா நீ நீ அது சரி இங்கே வா. நான் அண்டை குண்டை பார்த்தேன், எனக்கு காருக்கு இருந்து சாப்பிட்டேன் கோயிலடியில் வந்து நின்று.
நானும் சரி நான் கோயிலுக்கு வாரேன் நான் தான்.
ஓ ஓ
ஆனால் ஒரு படியன் வந்து ஒரு வாரம் அவன் சும்மா தெரிந்தானே வந்தோடனே சும்மா பேக்கில் டக்குன்னு கொஞ்சம் சோறு கொண்டு வந்தாப்புல காருக்கு சும்மா சாப்பிட்டு போகிறேன். நான் வேறு ஒன்றும் நன்றி இல்லை. நான்
ஆ அப்போ கோயில் சாப்பாட்டை வேண்டியடாப்பா காருக்கு வச்சு சாப்பிட்றீங்க. ஏன்னா கோயிலில் இருந்து சாப்பிட்டா என்ன, எல்லாரும் பார்த்து கொண்டு இருக்க சாப்பிட்டா உங்களுக்கு அது என்ன தரம் குறைவா நினைக்கிறீங்களோ அதை?
இல்லை ஒரு மாதிரி இல்லை. நான் சும்மா தெரிந்த வழியில் கோட் சூட் போட்டு கொண்டு தெரியுது. நான் சும்மா கோயிலில் வந்து அதில் இருந்து சாப்பிட்ற ஆட்கள் ஒரு மாதிரி பார்ப்பின வந்தாங்க. காருக்கு வந்து சாப்பிட்டு அப்படி கார் எடுத்துன்னு போகிறேன் நான்.
தம்பி இது இது வந்து எல்லா மதக்காரரும் செய்யணும். எது எல்லா மதக்காரரும் தானம் குடிக்கணும்டாப்பா. கிறிஸ்தவ மதத்திலையும் சாப்பாடு குடிக்கணும், சைவ மதத்திலையும் சாப்பாடு குடிக்கணும், முஸ்லீம் ஆக்களும் வெள்ளிக்கிழமை எல்லாம் அவங்களோட இது முடிய சாப்பாடு குடிக்கணும். ஆனால் நீ அன்றைக்கு சாப்பாடு சாப்பிட்டா இல்லோ, சாப்பிடு காருக்கு இருந்து இப்படி இப்படி சாப்பிட்டுட்டு இந்த பிளேட் இருக்கல்லோ, அந்த பிளேட் அப்படி கதவை திறந்து இந்த கீழே போட்டேன், அதுதான்டா பிள்ளை.
சரி விடுங்க விடுங்க.
அது அதுதான் அதுதான் பிள்ளை. ஏனென்று கேட்டால் இடத்தை துப்புரவில்லாமல் பண்ணுற நீ தான் சரியோ? உங்களை மாதிரி ஆக்கள் இருக்கல்லோ, நீங்கள் வேண்டாப்பா இப்படியான புள்ளியை செய்கிறீர்களாப்பா. நீ அந்த சாப்பாட்டை வேண்டி அதை சாப்பிட்டு அதை போட வேண்டிய இடத்துல போட்டு ஒழுங்காக செய்தால் அங்கே ஒரு கோயிலில் ஒரு ஒரு விக்கிரமும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆ இப்படி இந்த கோயிலில் சாப்பிட்ற இந்த சாப்பாட்டின் பெருமையை வந்து தம்பி நீங்கள் வந்து சிரமப்படுத்துகிற வேலையை தாண்டாப்பா நீங்கள் செய்கிறீர்கள். வேண்டுறது சாப்பிட்றது, அங்கால் எறிகிறது இங்கால் எறிகிறது, அப்படி செய்யாதீங்க. அதை புனிதமானதாக ஒரு கடமையாக நினைச்சு செய்யக்கூடாப்பா. ஒவ்வொரு தண்டை தண்டை தாய் தகப்பன் மாமன் மச்சான் என்று சொல்லி தங்களுடைய பாவ புண்ணியங்களுக்காக ஒரு தானத்தை கொடுக்குறதாப்பா.
ஏன்னா அப்போ சந்தோஷமான கொடுக்குறே இல்லையோ?
ஆ
சந்தோஷமாக கொடுக்கல, பாவனியும் செய்தவங்க இல்லாமல் தானம் கொடுப்பாங்களோ? என்ன உங்களோட கதையை பார்த்தேன்.
என்ன ஒவ்வொரு தினம் வந்து வந்து ஒரு ஒரு நேற்றுக்கணுண்டாப்பா. எனக்கு ஒரு ஒரு கார் வேண்டவன் ஒன்று நினைப்பான். அது கார் வேண்டோன்னா ஆ சந்தோஷத்துக்கு கடவுளில் வந்து அது அதான்
ஆ அப்படி சொல்லுங்க, அது இதோட ஒத்துக்கொள்ளலாம். சந்தோஷமான விஷயம் நடக்கிறதுக்கும் அண்ணான்னு கொடுப்பாண்டா.
சந்தோஷம். அதான் அது அவன் ஒரு தண்டை மனநிலையை பொறுத்து இருக்கு சரியோ?
சும்மா விளக்கம் இல்லாமல் காய்ச்சி நிற்கிறீங்க.
அவர் தண்டை மனநிலையை பொறுத்து இருக்கப்போ சரியோ? அதை விட்டுட்டு நீங்கள் ஒன்று அங்கே செய்யுங்க அங்கே செய்யுங்க அந்த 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 வசனத்தை விடுங்கூடாப்பா. எங்கே என்றாலும் ஒருத்தன் தானம் செய்கிறான்னு சொன்னால் அதை வரவேறுங்க.
சரி, நான் போகணும், போயிட்டு வரேன். சரி விளங்கல
இந்த கொண்டு போகணும், ஆ கொண்டு போகணும்.
நீ உங்களுக்கு?
பரவாயில்ல, நான் சாப்பிட்டேன் பிரச்சனை இல்லை.
ஆ
ஆ கொண்டு கொண்டு போ.
சரி நான்.